Hello everyone, this is Parthiban welcomes you to S A P Views. இந்த வீடியோ மிக மிக முக்கியமான ஒரு வீடியோ. இது யாருக்கெல்லாம் அப்படின்னா, இப்போது ப்ளஸ் டூ படிச்சுட்டு நான் வந்து நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கும், அதே மாதிரி அவங்களுடைய பேரண்ட்டுக்கு, மெடிக்கல் காலேஜில் எம்பிபிஎஸ் படிச்சுட்ருக்கிற first year, second year, third year, fourth year, final year students and பேரண்ட்ஸுக்கு, பிஜிக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற டாக்டர்ஸுக்கு, அவங்க பேரண்ட்ஸ் எல்லாத்துக்குமான ஒரு மிக மிக முக்கியமான ஒரு வீடியோ. இந்த வீடியோவை பார்த்தா மட்டும் பத்தாது, ஒருவேளை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸில் யாராவது மெடிக்கல் காலேஜில் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். என்ன அந்த வீடியோ அப்படின்னா, நெக்ஸ்ட் எக்ஸாம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிற ஒரு மில்லியன் டாலர் கொஷின்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்எம்சி என்ன ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்கன்னா, அடுத்த அறிவிப்பு வரும் வரை தற்காலிகமாக நெக்ஸ்ட் எக்ஸாம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு தான் இப்போது இது வரைக்கும் தகவல் கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்எம்சியினுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷனை என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த நோட்டிஃபிகேஷன்லேருந்து நெக்ஸ்ட் எக்ஸாம் நம்மளுக்கு வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற ஃபீட்பேக்கையும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றின வீடியோவை டீட்டெயில்டாக பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீட் யூஜி அண்ட் பிஜி ரெலவெண்ட்டான கவுன்சிலிங் கைடன்ஸ் நம்ம எஸ்ஏபி வியூஸ் சேனலில் நம்ம வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ நீட் ஆஸ்பிரன்ஸ், அவங்க ஸ்டூ பேரண்ட்ஸ், அவங்க ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது கவுன்சிலிங் கைடன்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆன டேட்லேருந்து அட்மிஷன் முடிக்கிற வரைக்குமான கம்ப்ளீட் கைடன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க த்ரூ பெய்டு சர்வீஸில் நீங்கள் கலந்து கொள்ளலாம், ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற தகவலை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நீட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு study materials and question papers as per the revised சிலபஸில் கொடுத்துட்ருக்குறோம். வேணும் அப்படிங்கிறவங்க அதுக்கான டீட்டெயில்ஸையும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து என்எம்சியினுடைய வெப்சைட்டுக்கு போயிடலாம். என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்எம்சி வெப்சைட்டில் நேற்று டேட்டில், அதாவது இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சரி, இந்த டேட்டில் ஒரு அர்ஜென்ட் நோட்டிஃபிகேஷன் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன சொல்லுது? நேற்று இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேதியில் வெளியான ஒரு பப்ளிக் நோட்டீஸ். எங்கேருந்து? ஃப்ரம் நேஷனல் மெடிக்கல் கமிஷன். ஓகேங்களா? Seeking comments from the stakeholders on the N M C National Exit Test Regulation twenty three regarding. அதாவது பங்குதாரர்களிடமிருந்து உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்கை வந்து என்எம்சி எதிர்பார்க்கிறது. அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. As per the recommendation of the committee constituted by the approval of Honourable Minister of Health and Family Welfare, மருத்துவம் மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சகத்திலிருந்து வந்த தகவலின்படி NEET exam sorry next exam next exam conduct பண்ணுறதா வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற அப்படின்ற ஒரு நடைமுறைக்கு வந்து உங்களுடைய வேல்யூபிள் ஃபீட்பேக்கை வந்து பங்குதாரர்கள், ஓகேங்களா, அதாவது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எக்ஸாமுனுடைய பங்குதாரர்கள், அதில் பங்களிப்பு செய்யக்கூடிய அனைத்து மாணவர்கள், பெற்றோர்கள், கல்லூரிகள், இவங்க அனைவரும் செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமை என்னவென்றால், In this regard, the stakeholders are requested to go through the N M C National Exit Test Regulations twenty twenty-three, which can be accessed at the H T T P S w w w dot N M C dot org dot in Rules Regulations N M C National Exit Test Regulations twenty twenty-three. ஓகேங்களா? இந்த வலைதளத்தில் இருக்குது. நீங்கள் போயிட்டு all the consta concerned stakeholders are hereby requested to submit the feedback by filling up the feedback form at the link. அந்த லிங்கையும் கொடுத்துருக்காங்க. லேட்டஸ்ட் பை ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. உங்களுடைய மதிப்புமிக்க கருத்துக்களை, ஓகேங்களா, என்ன பண்ணணும், அந்த குறிப்பிட்ட லிங்க்லேயும் குறிப்பிட்ட வலைதளத்துலேயும் போயிட்டு ஏழு பிப்ரவரி பிப்ரவரி ஏழாம் தேதிக்குள்ளே உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸையும் ஃபீட்பேக்ஸையும் பதிவு செய்ய சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள், பெற்றோர்கள் அனைவரும் நெக்ஸ்ட் எக்ஸாமினுடைய உங்களுடைய கருத்துக்களை, மதிப்புமிக்க கருத்துக்களையும் உங்களுடைய ஃபீட்பேக்கையும் ஏழாம் தேதிக்குள்ளே பதிவு செய்து விடுங்கள். உங்களுக்கு நெக்ஸ்ட் எக்ஸாம் வேணுமா இல்லை வேண்டாமா அப்படிங்கிறத தெரிவித்து விடுங்கள். This issues with approval of competent authority. ஓகேங்களா? அப்போ இது வந்து அந்த தகுதியுள்ள அதிகாரப்பூர்வ அதிகாரியின் ஆணையின்படி வெளியிட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்ருக்கிற அனைத்து மாணவர்கள், பெற்றோர்கள், அப்புறம் நெக்ஸ்ட் எக்ஸாமுடைய பங்களிப்பில், அதாவது அந்த அதில் கலந்து கொள்ளி கலந்து கொள்ளக்கூடிய பங்குதாரர்கள் அனைவரும் என்ன பண்ணணும், இம்மிடியட்டாக அந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்களுடைய கருத்துக்களை ஏழாம் தேதிக்குள்ளே பதிவு செய்து விடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் மருத்துவம் படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye, see you, have a nice day.